காரைக்குடி கம்பன் நகர ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில் ஆறாம் ஆண்டு ஆடி வெள்ளி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கம்பன் நகர் புதிய வீட்டு வசதி வாரியத்தில் எழுந்து அருள் பாலிக்கும் ஸ்ரீ நாகாத்தம்மனுக்கு ஸ்ரீ வெற்றி விநாயகர் ஆலயத்தில் இருந்து பால்குடம், அக்னிச்சட்டி எடுத்தல், பூ மிதித்தல், சனிக்கிழமை அன்று அம்மன் திருவீதி உலாவும் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு இவ்விழாவின் ஒரு பகுதியாக 6/8/2024 ஆடி மாத செவ்வாய்க்கிழமை அன்று பூத்தொட்டி எடுப்பு நிகழ்வு வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பூத்தொட்டி எடுத்து அம்மனுக்கு படைத்தனர். ஸ்ரீ நாகாத்த அம்மனுக்கும் கருப்பண்ணசாமிக்கும் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை காண்பிக்கப்பட்டு திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.